உங்களுக்கான தேவனுடைய வார்த்தை: நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். நீதிமொழிகள் பத்து ஆறு. பிரியமானவர்களே, அநேகர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், பிரயாசப்படுகிறேன், கடினமாக உழைக்கிறேன், பல முயற்சிகளை எடுக்கிறேன், வருமானங்கள் கூட வருகிறது, பொருளாதாரம் கூட வருகிறது, ஆனால் அவைகள் நிலைத்து நிற்கிறதில்லை. எனக்கு வருகிற வாய்ப்புகள் தொடர்ந்து நிலைத்து என் வீட்டிலே தங்குகிறதில்லை. வருமானம் வருகிற வேகத்திலேயே அது மறுபடியும் திரும்பி போய்விடுகிறது என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, வேத வசனம் சொல்லுகிறது, நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். பிரியமானவர்களே, ஆசீர்வாதங்கள் தங்காமல் மறுபடியும் ஓடிப்போவதற்கு காரணம், பாவம் எங்கே இருக்கிறதோ, சாபம் எங்கே இருக்கிறதோ அங்கே ஆசீர்வாதங்கள் தங்குவதில்லை. பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவை யார் விசுவாசிக்கிறார்களோ, அவரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுகிறார்களோ, அவர்கள் நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். சாபங்கள் அவர்கள் வாழ்க்கையை விட்டு விலகுகிறது, தரித்திரங்கள் விலகுகிறது. அவரை விசுவாசிங்கள், ஆசீர்வாதங்கள் உங்கள் வீட்டில் தங்கும். ஆமென்.